அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, திருச்செந்தூர் கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவமானது வந்து தோன்றியிருக்கு. அந்த ஒரு உருவமானது கண்ணாடி மாதிரி போலவே வந்து இருக்கின்றன. கைப்பட்டாலே தோல் உறிஞ்சிடும் போல இருக்குது. அது என்னவாக இருக்கும், என்ன உருவமாக இருக்கும், அது எதனால் வந்து உருவாகி இருக்கிறது, இதனால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை பார்க்குற அனைவருமே இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். திருச்செந்தூர் கடலில் மீண்டும் ஒரு பரபரப்பானது வந்து ஏற்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது தூத்துக்குடி கடலில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, தமிழகம் எங்கும் தற்போது கோடை மழை கொட்டி வருகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரிலும் நல்ல மழை பெய்து வருகின்றன. கடந்த வாரம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலினுடைய கடற்கரையில் கடல் உள்வாங்கி இருந்தது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் திருச்செந்தூர் கடல் உள்வாங்குவதும் பிறகு இயல்பு நிலைக்கு வந்து திரும்புவதும் வழக்கமான ஒன்றாக வந்து இருந்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த ஏழாம் தேதியன்று அமாவாசை நாளாகும். இதையடுத்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய கோயில் கடல் உள்வாங்கியது. இதற்கு பிறகு மறுநாளும் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஐம்பது அடி தூத்துக்குடி கடல் நீர் வந்து உள்வாங்கியது. அதாவது கடலுக்குள் இருந்த பாறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரிந்தன. அதன் பிறகு நேரம் செல்ல செல்ல கடல் இயல்பு நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பியது. ஆனால் எவ்வளவுதான் கடல் உள்வாங்கினாலுமே கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கலங்குவதே கிடையாது. வழக்கம் போலவே கடலில் குளித்து மகிழ்வார்கள். அதிலும் இப்பொழுது கோடை விடுமுறை என்பதனால பக்தர்களினுடைய வருகையும் அதிகரித்தபடியே உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் திருச்செந்தூர் கடலில் பரபரப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளது. கோவிலினுடைய கடற்கரையில் கொஞ்ச நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உயிரினங்கள் கரை ஒதுங்குகின்றதா. அந்த உயிரினம் பார்ப்பதற்கு கண்ணாடி போலவே வந்து பளபளவென வந்து காணப்படுவதாக வந்து சொல்கிறாங்க. அருகில் சென்று பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவையெல்லாம் ஜெல்லி மீன்களாம். நாளுக்கு நாள் இந்த ஜெல்லி மீன்கள் கரையில் ஒதுங்குகின்றவாறே வந்து உள்ளனவாம். இந்த மீன்கள் ஆபத்தானவை என்று சொல்கின்றார்கள். விஷத்தன்மை உடையதாம். மனிதர்களினுடைய உடலில் பட்டாலே நெருப்பு பட்டது போல தோல் அப்படியே வந்து உரிந்து விடுமா. இது தெரியாமல் சில பக்தர்கள் கடலில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கின்றார்கள். அப்போது பக்தர்களுக்கு தோல் பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது.
இதற்கு பிறகு கடலோர பாதுகாப்பு குழுவினர் கோவிலினுடைய இணை ஆணையர் கார்த்திக்கிடம் வந்து இந்த ஜெல்லி மீன்களை பிடித்து கொண்டு போய் காட்டினார்கள். அது குறித்த விவரங்களையும் வந்து கேட்டார்கள். அதன் பிறகு இது குறித்து கடலோர பாதுகாப்பு குழுவினர் சொல்லும்போது மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையில் இது போன்ற ஜெல்லி மீன்கள் காணப்படும். பார்ப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போல இருந்தாலும் இந்த மீன்கள் அதிக விஷத்தன்மை கொண்டவை. ஜெல்லி மீன்கள் உடலில் பட்டதும் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு மிக அதிக பாதிப்பை வந்து ஏற்படுத்திவிடும் என்கின்றார்கள். ஜெல்லி மீன் என்று அழைக்கப்பட்டாலும் இவை மீனினுடைய வகைகள் வந்து கிடையாது என்கின்றார்கள். கடல் உயிரினங்களிலேயே அழகானதும் இந்த ஜெல்லி மீன்கள் தான். அதே போல் ஆட்பறிக்கக்கூடிய உயிரினமும் இந்த ஜெல்லி மீன்கள் தானா. அதனால் இதனை சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொறி மீன்கள் என்றும் வந்து சொல்வார்கள். திருச்செந்தூரில் குவிந்துள்ள இந்த ஜெல்லி மீன்கள் குறித்து கோவிலினுடைய இணை ஆணையர் கார்த்திக்கிடம் வந்து சொல்லும்போது கோவில் கடற்கரையில் ஜெல்லி வகை மீன்கள் வந்து அதிக அளவில் காணப்படுவதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. இது குறித்து மீன்வளத்துறையினருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கு பிறகு ஜெல்லி மீனினுடைய தன்மை குறித்து பக்தர்களுக்கு விழிப்புணர்வும் வந்து ஏற்படுத்தப்படும். ஜெல்லி வகை மீன்களால் பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்த கோவிலினுடைய வளாகத்தில் உள்ள முதலுதவி சிகிச்சை மையத்தில் வந்து தேவையான மருத்துவ சிகிச்சைகளை அளிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதே போல் கடற்கரையில் எச்சரிக்கை போர்டுகளும் வைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு அதிசயங்களை கொண்டுள்ள இந்த ஜெல்லி மீனினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய ஒளி கூட புக முடியாத ஆழ்கடலானது எண்ணற்ற வினோத உயிரினங்களினுடைய வாழ்விடமாக வந்து திகழ்கிறது. நவீன விஞ்ஞானத்தில் கூட ஊடுருவ இயலாத ஆழ்கடலில் வாழக்கூடிய ஜெல்லி மீன்கள் குறித்து இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்துமே உயிர் வாழ்வதற்கு பொதுவான ஒரு தகவமைப்பை வந்து பெற்றுள்ளன. அதாவது சுவாசிப்பதற்கான நுரையீரல், இரத்தம், செரிமான மண்டலம், இதயம் போன்ற உறுப்புகள் நிலத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் வந்து பொதுவானது. நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் இதற்கு சற்று மாறானவை. மீன்கள் தங்களுடைய செவுள்கள் மூலமாக நீரில் உள்ள ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கொள்கின்றன. இதனால் இவற்றினுடைய சுவாச மண்டலங்கள் நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்களினுடைய சுவாச மண்டலத்தில் இருந்து சற்று மாறுபட்டுள்ளன. ஆக்சிஜனை செவுள்கள் மூலம் சுவாசிக்க முடியாத சில ராட்சச திமிங்கலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கடலினுடைய மேற்பரப்பிற்கு வந்து காற்றை சுவாசிப்பதை நம்ம வந்து பார்த்திருப்போம். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆழ்கடல் உயிரினங்கள் மிகவும் வித்தியாசமான உடல் அமைப்பை வந்து கொண்டுள்ளன. ஆழ்கடலில் சூரிய ஒளி கூட புக முடியாத அடர்ந்த இருட்டு, மிக மிக குறைந்த ஆக்சிஜன் உள்ளிட்ட சூழலிலும் உயிரினங்கள் வசிக்கின்றன.
இத்தகைய ஆழ்கடல் உயிரினங்களினுடைய ஜெல்லி மீன்கள் குறிப்பிடத்தக்கவை. சுவாச மண்டலம், இதயம், இரத்தம், எலும்புகள் இவற்றில் எதுவுமே ஜெல்லி மீன்களுக்கு இல்லை. ஜெல்லி மீன்களினுடைய உடலில் தலைப்பகுதி மற்றும் தலையுடன் இணைந்த நீட்சிகள் மட்டுமே வந்து காணப்படுகிறது. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா லைன்மேன் ஜெல்லி வகைகளினுடைய ஜெல்லி மீன்கள் நான்கு அடி சுற்றளவுடன் நூறு அடி வரை வந்து நீளமுடைய நீட்சிகளை வந்து கொண்டவை. இத்தகைய நீட்சிகளால் இவை இரைகளை வந்து உண்கின்றன. அதே போல் ஆஸ்திரேலியாவினுடைய பாக்ஸ் வகை ஜெல்லி மீன்கள் உலகில் மிகவும் ஆபத்தான ஜெல்லி மீன்களாக வந்து கருதப்படுகின்றன. பத்து அடி நீளமுள்ள இத்தகைய ஜெல்லி மீன்கள் மனிதர்களை தாக்கினால் இதய பாதிப்பு, பக்கவாதங்கள் உள்ளிட்டவை ஏற்படும் என்றும் சில நேரங்களில் வந்து உயிரிழப்புகள் நேரக்கூட வாய்ப்புகள் உள்ளதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். மிகவும் நுண்ணறிவு திறன் கொண்ட ஜெல்லி மீன்கள் நீட்சிகள் மூலம் வாசனையையும் அறிந்து கொள்கின்றன. இதுவரை ஆழ்கடலில் மட்டுமே காணப்பட்ட இத்தகைய ஜெல்லி மீன்கள் தற்போது கடலில் மேற்பரப்பிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்பட வந்து துவங்கியுள்ளன. பருவநிலை மாற்றத்தினால ஜெல்லி மீன்கள் கடலினுடைய மேற்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா தென்பட துவங்கியுள்ளதாக விஞ்ஞானிகள் வந்து தெரிவித்துள்ளார்கள். கடந்த வாரம் அமெரிக்காவினுடைய வடகிழக்கு கடற்கரை பகுதிகளில் ஜெல்லி மீன்கள் உலா வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த ஆபத்தாக வந்து கருதப்படக்கூடிய இத்தகைய ஜெல்லி மீன்களினுடைய நீட்சிகளை வந்து தொட்டால் கூட ஆபத்து ஏற்படும். இதனால் வடகிழக்கு கடற்கரை பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு அமெரிக்க அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மூளை இல்லாமல் உடலில் தொண்ணூத்தைந்து சதவீதம் நீர் மட்டுமே கொண்ட ஜெல்லி மீன்கள் இயக்கமும் நுண்ணறிவு திறனும் அறிவியல் உலகையே வந்து ஆச்சரியப்பட வைத்துள்ளது. தமிழகம் எங்கும் தற்போது கோடை மழை கொட்டி வரக்கூடிய இந்த நேரங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பெய்து வருகிறது. இந்த சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் திருச்செந்தூர் கடலில் வந்து பார்த்திங்கன்னா உள்வாங்குவது, பிறகு இயல்பு நிலைக்கு திரும்ப வருவது வழக்கமான ஒரு ஒன்றாக வந்து கருதப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கடந்த ஏழாம் தேதி என்று அமாவாசை நாளாக வந்து இருந்துச்சு. இதையடுத்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய கோயிலினுடைய கடல் உள்வாங்கி இருக்கு. இதற்கு பிறகு மறுநாளும் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஐம்பது அடி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் நீர் உள்வாங்கியது. அதாவது கடலுக்குள் இருந்த பாறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே ரொம்ப நல்லா அழகாக தெரிந்தன. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நேரங்கள் செல்ல செல்ல கடலினுடைய இயல்பு நிலைக்கு வந்து திரும்பின. ஆனால் எவ்வளவுதான் கடல் உள்வாங்கினாலுமே கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எந்த ஒரு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கலங்குவதே வந்து கிடையாது. வழக்கம் போலவே அவர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா கடலில் குளித்து மகிழ்வார்கள். அதிலும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கோடை விடுமுறை அப்படிங்கிறதுனால பக்தர்களினுடைய வருகைகளும் ரொம்ப அதிகப்படியாகவே வந்து காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் மீண்டும் திருச்செந்தூரினுடைய கடலில் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கோவிலினுடைய கடற்கரையில் கொஞ்ச நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உயிரினங்கள் வந்து கரை ஒதுங்குவதாக வந்து சொல்லப்பட்டாங்க.
அந்த ஒரு உயிரினம் பார்ப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி போலவே பளபளவென வந்து காணப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருந்தாங்க. அருகில் சென்று பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவை எல்லாம் ஜெல்லி மீன்களாம். நாளுக்கு நாள் இந்த ஜெல்லி மீன்கள் கரையில் வந்து ஒதுங்கியவாறே வந்து உள்ளன. இந்த மீன்கள் ஆபத்தானவை என்று சொல்கின்றார்கள். இதற்கு விஷத்தன்மை வந்து அதிகமாக வந்து காணப்படுமா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களினுடைய உடலில் பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு பட்டது போல தோல் அப்படியே வந்து உரிந்து விடுமா. இந்த விஷத்தன்மை வந்து மனிதர்களினுடைய உடலில் வந்து பட்டுச்சு அப்படின்னா அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.